இந்த பிராய் மரத்தினுடைய சிறப்பு என்ன அப்படின்னா, மின்னலையும் இடியையும் தாங்குகிற சக்தி உடையது இந்த பிராய் மரம். சித்தர்கள் ஒரு காலத்தில் அந்த பாதரசத்தை மணியாக திரட்டுவதற்கு இந்த மரத்தை தான் பயன்படுத்தி இருக்கிறார்கள். மனிதன் மனித நிலையிலிருந்து இறைநிலையை அடைவது எப்படி என்பதை திருவாசகத்திலே மணிவாசகர் பெருமான் மிகச் சிறப்பான முறையில் சொல்லியிருக்கார். அதில் ஒரு பாட்டு திருப்பராய்த்துறை என்ற ஒரு ஊரை பற்றி அவர் குறிப்பிடுகிறார். இந்த பிராய் மரம் அதிகம் இருந்த ஒரு ஊர் அப்படிங்கிறனால தான் அதுக்கு திருப்பராய்த்துறை அப்படின்னே பேரே வந்திருக்கு. திருச்சி மாவட்டத்தில் குளித்தலைக்கு பக்கத்தில் இருக்குது இந்த திருப்பராய்த்துறைங்கிறது. தாருவனேஸ்வரர் திருக்கோயில். அங்கே தலவிருட்சம் எதுன்னா இந்த பிராய் மரம் தான். அந்த மரத்துக்கு நீங்கள் ஒரு கொஞ்சம் தண்ணி ஊற்றுனீங்க அப்படின்னு சொன்னால் அந்த மரம் வளர வளர உங்கள் வீட்டிலே செல்வமும் வளரும், நாம் செய்த பல வினை குறையும், அதே நேரத்தில் நம்முடைய வாழ்க்கையில் ஒரு வளர்ச்சி ஏற்படும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த கோயிலுக்கு போனால் புற்றுநோய் வராது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ எப்படி அது சாத்தியம்? கிருமிகளால் நோய் வருதுங்கிறது விஞ்ஞானம். இறைவன் எல்லா ஆலயங்களிலும் உள்ள இறைவன் நம் மன ரீதியான பிரச்சனைகளை போக்குகிறார். அந்த பிராய் மரத்தினுடைய பால், பட்டை, இலை எல்லாமே பார்த்தீங்கன்னா மருத்துவ குணம் உடையது.